ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம. என் அன்பு குழந்தையே, இதுவரை நீ கடந்து வந்த பாதைகளை எல்லாம் மாற்றியமைக்கப் போகிறேன். கற்களும் முட்களும் கரடும் முரடுமான பாதையை கடந்து வந்துவிட்டாய். இனி போதும் செல்லமே. இதோ இந்த நாள் முதலே நீ வேறு திசையில் பயணிக்கப் போகிறாய். புதிய கோணத்தில் உன் வாழ்வை வழிநடத்தப் போகிறேன். இனி நீ வெற்றி திசையை நோக்கி நகரப் போகிறாய். நீ உன் வெற்றியை விரைவில் காண்பதற்காக ஒரு வழி சொல்கிறேன் கேள். நீ இன்று முதலே இப்பொழுதே ஒரு சங்கல்பம் எடு. ஒரு நாளில் ஒரு முறையேனும் இந்த சங்கல்பத்தை சொல்லிவிட வேண்டும். மனதிற்குள்ளேயே சொல்லிக் கொண்டாலும் சரி, தினமும் எழுந்தவுடன் நானே சிறந்தவன், என்னால் முடியும், என் அப்பா எனக்கு எப்பொழுதும் துணையாக நிற்பார், நானே வெற்றியாளன், இன்றைய நாள் என்னுடையது, நான் வெற்றியை நோக்கி பயணித்து கொண்டு இருக்கின்றேன், கூடிய விரைவில் வென்று காட்டுவேன். இந்த சங்கல்பத்தை ஒரு நாளில் ஒரு முறையாவது கூறிவிடு. மனதை ஒருநிலைப்படுத்தி இந்த வார்த்தைகளை ஆத்மார்த்தமாக கூறிக்கொண்டு வா. இந்த வார்த்தைகளின் சக்தி, அதில் இருக்கும் நேர்மையான அதிர்வுகள் உன்னை வெற்றியை நோக்கி பயணிக்க வைக்கும். உன்னுடைய லட்சியத்தை நீ அடைய உன்னை ஊக்குவிக்கும். இன்று முதலே உன் மனதை இன்னும் பக்குவப்படுத்திக் கொள். கிடைத்ததை அனுபவிக்க கற்றுக்கொள். கிடைக்காததை ரசிக்க கற்றுக்கொள். உன் சிந்தனை எப்பொழுதும் பெரியதாக இருக்கட்டும். அதை படிப்படியாக செயல்முறைப்படுத்து. ஒரே நாளில் யாரும் உயர்ந்துவிட முடியாது செல்லமே. படிப்படியாக உயர்ந்தால்தான் நிலையாகவும் இருக்கும். மறக்க கற்றுக்கொள். மன்னிக்க தானே கற்றுக்கொள்வாய். மன்னிக்க கற்றுக்கொண்டால் கோபப்படாமல் இருக்க கற்றுக்கொள்வாய். கோபப்படாமல் இருக்க கற்றுக்கொண்டால் பொறுமையாக இருக்க கற்றுக்கொள்வாய். பொறுமையாக இருக்க கற்றுக்கொண்டால் அனைத்து பிரச்சனைகளும் எளிமையாக போய்விடும். இவ்வாறாக இன்று முதலே உன் மனதில் ஒரு மாற்றத்தை கொண்டு வா. உன்னுள் நீ மாற்றத்தை கண்டால் உன் வாழ்வில் ஒரு மாற்றத்திற்கு நான் பொறுப்பு. போனதெல்லாம் போகட்டும். அதை பற்றி இனி நீ கவலை கொள்ளாதே. அதைவிட உயர்ந்த ஒன்று உனக்காக காத்து கொண்டிருக்கிறது. அதை பெறுவதற்கு தயாராக இரு. கடந்த கால நஷ்டங்கள், இழப்புகள், ஏமாற்றங்கள், காயங்கள் என எல்லாம் மறந்து போகும் அளவிற்கு உனக்கு நான் பெரிய மகிழ்ச்சியை தரதான் போகிறேன். நம்பிக்கையோடே இரு. ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம.